Sairam. இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனையின் ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அந்த வகையில் நாம் அனைவரும் சாயப்பாவுடைய குழந்தைகளாக இருந்து எல்லா விஷயங்களையும் கற்று தேர்ந்து மற்றவர்களுக்காக செய்ய நினைக்கும் இந்த பிரார்த்தனைகளை சாயப்பா மிகவும் எளிமையாக நம்மிடம் இருந்து அதை கேட்டு அனுதினமும் பிரார்த்தனையின் தேவைக்கு ஏற்ப எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எத்தனை விலை உயர்ந்த விதைகளை வாங்கி மண்ணில் நட்டு வைத்தாலும் அதற்கு தண்ணீர் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதே போல்தான் நம்முடைய அன்பேசாயில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிரார்த்தனை என்பது உயிர் மூச்சு. இந்த பிரார்த்தனை என்பதை நம்முடைய வாழ்வில் அனுதினமும் வைத்திருக்க வேண்ட ஒரு கட்டாயம் இருக்கிறது. இந்த கட்டாயம் பிரார்த்தனை என்ற ஒரு விஷயமே உங்களுக்கு இல்லாவிட்டாலும் கூட இந்த நேரத்தில் இந்த நாளில் இதுவரை உங்களுக்கு கிடைத்ததற்கான நன்றிகளையாவது செலுத்த வேண்டும். அதன் வழியாக இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை நடத்த பார்த்திடலாம். முதலாவதாக அனோஜ் வினோதினி, இவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா இவங்களுக்கு எந்த விதமான குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனை மிக விரைவில் சீக்கிரமாகவே சரியாகி எல்லா கஷ்டங்களும் மறந்து நிச்சயமாக அந்த குடும்பம் நிம்மதியாக வாழ்வதற்கு சாயப்பா மிகப்பெரிய ஒரு வழி வகுத்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அந்த குடும்பத்தோட சந்தோஷத்திற்கு நிச்சயமா சாயப்பா ஏதாவது ஒரு வழியில காரணமா இருக்கணும். நிச்சயமா இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் வறுமைகளும் நீங்கி இந்த குடும்பமும் சரி இந்த தலைமுறையும் சரி நீடூடி வாழ்ந்து சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் பிறருக்கு உதவக்கூடிய தன்மை உள்ளவர்களாகவும் வாழ்ந்து விளங்க வேண்டும்னு சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக மகேஷ், இவங்களோட ஃப்ரெண்ட் மகா, இவங்களுக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருக்காங்க. நிச்சயமா மனசுல எந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் அது எங்க சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியாம இருந்தாலுமே அந்த இடத்துல தக்க ஒரு ஆளாக சாயப்பா அவங்களுக்கு நேர்ல சென்று அவங்க மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கணும். நிச்சயமா அவங்களுக்கான மன அமைதியை கொடுத்து அருளணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்பட்ட சந்தோஷத்தை நிச்சயமா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி அந்த கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டத்தை தாங்கிக்கக்கூடிய ஒரு மன பக்குவத்தை உங்களுக்கு கொடுத்து நிச்சயமா இவங்களுக்கான எல்லா விஷயங்களையும் மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தீபன் அக்ஷரா, இவங்க வந்து ஒருத்தங்களுக்காக பிரார்த்தனை வச்சிருக்காங்க. என்னன்னா, ராஜினின்னு சொல்லி அவங்க வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்களாமா. அவங்களோட வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு சில பேர் வந்து கேமராலாம் வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக நிறைய ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருக்காங்க. இதனால் வந்து நிறைய பிரச்சனை உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து யார் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்கன்ற விஷயம் நம்மளுக்கு தெரியல. ஆனாலும் இப்படிப்பட்டு பண்ண அந்த ஒருத்தங்களுக்கு நிச்சயமாக சாயப்பா எந்த விதமாக பதில் சொன்னால் அவங்களுக்கு புரியுமோ அந்த வழியில் அவங்களுக்கு ஒரு பதிலை கொடுப்பாங்கன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த ராஜினின்ற சாய்ராமுக்காக நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஒரு முக்கியமான ப்ரேயரை வச்சுக்கலாம். இவங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்கக்கூடாது. நிச்சயமாக சாயப்பா அவங்க கூடவே இருந்து இவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஒரு தக்க சக்தி வாய்ந்த ஒரு ஏதாவது ஒரு உருவில் சாயப்பா போகணும். நிச்சயமாக இவங்க கூட இருந்து உதவி பண்ணி கொடுக்கணும். இந்த பிரச்சனையிலேருந்து இவங்க மீண்டு வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது ஒரு பொது பிரார்த்தனையாக மாற்றிக்கலாம். உலகளாவில் எத்தனையோ விஷயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம காதால் கேள்விப்படுறோம். ஆனால் இது வந்து எதுக்கு பண்ணுறாங்க, யார் சம்மந்தப்படுத்தி பண்ணுறாங்க, இதனால் அவங்களுக்கு என்ன பயன்றதை எந்த விஷயமே நம்மளுக்கு தெரியல. ஆனால் இதில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பெண்களும் சரி, எல்லா தாய்மார்களுக்கும் சரி, எல்லா தங்கச்சிமார்களுக்கும் சரி, நிச்சயமாக அவங்களுக்காக இந்த இடத்துல ஒரு பொது பிரார்த்தனை வச்சுக்கலாம். இந்த மாதிரியான மோசமான விஷயங்கள்ல இருந்து சாயப்பா இவங்களை எல்லாத்தையுமே காப்பாற்றி நல்வழிப்படுத்தி இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்தவித சந்தேகமும் சம்பந்தமும் இல்லாத அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையிலேருந்து இவங்களை ஒழிச்சு கட்டணும். நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். ஏன்னா இருக்கிற எல்லா உலகத்துலேயுமே நிச்சயமாக அந்த பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது சாயப்பா ஒரு கவசமாக இவங்க எல்லாருக்குமே இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இந்த இடத்துல இது ஒரு பொது பிரார்த்தனை, மிகவும் தேவைப்பட்ட பிரார்த்தனை, இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிரார்த்தனை. இது எல்லாத்துக்குமே நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இதில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே சாயப்பா போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தீபா பிரியா, இவங்க வந்துட்டு ஒரு கடை வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போது கொஞ்ச நாளாகவே வந்துட்டு ஒரு லெமனை வந்து யாரோ வந்து போட்டு ஏதோ சம்திங் உடச்சிட்டு போயிடுறாங்களாமா. கடைக்கு முன்னாடி லெமனை வந்து ஏதோ இந்த சூனியம் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து பண்ணிடுறாங்களாமா. மெயினாக அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குதாமா. இருந்தாலுமே வந்து இவங்க சாயப்பா மேலே நம்பிக்கை வச்சு அதெல்லாம் பெருசாக நம்பாமல் இருக்கிறாங்க. ஆனாலும் ஏதாவது ஒரு விதமான ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இவங்களுக்கு இதில் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அது வேணும்னே யாராவது பண்ணுறாங்கனாலுமே கூட நிச்சயமாக இது வந்து உள்ள சாயப்பா இறங்கி யார் யாருக்கு என்னென்ன எதை செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சு கொடுத்து இவங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக விஜயலட்சுமி, இவங்களுடைய மகன் வெங்கடேஷ். இவங்களோட மகனுக்கு இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ரேயர், எல்லாருமே வந்து கவனமாக கேளுங்க. என்னன்னா இவங்களோட மகனால் எந்திரிச்சு நடக்க முடியல. கொஞ்சம் வருஷமாகவே மீறி நடந்தாருன்னா கீழே விழுந்துடுறாரு. லைட்டாக வந்து கொஞ்சம் ஊனல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொலைநோக்கு பார்வை வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, ஐ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வலிப்பு நோயும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வயிறு வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து அப்போலேருந்தே வந்து ஒரு நாளைக்கு 2 இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா விஜயலட்சுமின்றவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமாக இவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த ஒரு மகனை பெற்ற ஒரு தாயாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை சாயப்பா மிகவும் ஒரு ஒரு அத்தியாவசியமாக தீர்த்து கொடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே ஒவ்வொரு நாளாக சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான நோய்கள் இருந்தாலுமே இவங்களுக்கு உடலில் அதுக்கான விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எது, மினரல்ஸ் எது கம்மியாக இருந்தாலுமே நிச்சயமாக அது எல்லாத்தையுமே நிவர்த்திப்படுத்தி இவங்களால கூடிய விரைவில் கூடிய சீக்கிரத்தில் மிகச்சிறப்பாக எழுந்து யாரோட துணையும் இல்லாமல் நடந்து இவங்களுடைய வேலைகள் எல்லாம் இவங்களே செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, ஒரு நல்ல வேலை. நிச்சயமாக ஒரு தாயாக அவங்க வந்து அவங்களோட மகனை வந்து நினச்சி படுற அந்த ஒரு வேதனைப்படுற அந்த ஒரு விஷயமே இல்லாத அளவுக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே மாறி நிச்சயமாக அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வழி பண்ணி கொடுக்கணும் சாயப்பா. ஏன்னா இவங்களுக்கு ஒரு நோய் இருந்தாலே ஒரு மனுஷனால் வந்து கஷ்டமாக வாழ்றது ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இத்தனை நோய் இருந்துமே அவங்க வந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு உங்களோட அருளால் வந்துட்டு நிச்சயமாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை தாண்டி இன்னும் சிறப்பாக வாழ்றதுக்கு சாயப்பா வழிவகுத்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இந்த வெங்கடேஷ்ன்ற சாய்ராமுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் கூடிய விரைவில் எழுந்து நடந்து எல்லா சுபகாரியங்களும் நடக்க போகுது. அந்த ஒரு நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனையை வைப்போம். கூடிய விரைவில் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மிராக்கல் ரெடியாக இருக்குது. இவரை வச்சு நிச்சயமாக நம்ம எல்லாருமே அந்த மிராக்கலுக்காக வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக பிரியா வினோத், இவங்களோட அண்ணாக்கு மேரேஜ் ஆகணும்னு சொல்லி ப்ரேயர் வச்சுருக்காங்க. நிச்சயமாக இவங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு பெண், இவங்களோட குடும்பத்துக்கு முற்றிலுமாக நல்லா மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு பொண்ணு வந்து நிச்சயமாக இவங்களோட தேவைக்கேற்ப ஒருத்தங்க வந்து இவங்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்வதற்கான ஒரு பெண் நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கணும், கூடிய விரைவில் கிடைக்கணும். அந்த கல்யாணம் வந்து சீரும் சிறப்புமாக சாயப்பாவோட அருளின் படியும் ஆசீர்வாதங்கள் படியும் நடந்தே தீரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே தகர்த்து எரிஞ்சு அந்த வாழ்க்கையினுடைய ஒரு அர்த்தம் வாய்ந்த ஒரு பகுதியான அந்த கல்யாணத்தை சாயப்பா முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த கல்யாணம் ஊர் போற்றும்படியான ஒரு கல்யாணமாக மாறும். நிச்சயமாக சாயப்பாவோட ஆசீர்வாதமே உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக பொது பிரார்த்தனைக்கு போயிடலாம். இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணீங்களோ, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷஸ். நிச்சயமாக இந்த நாளில் வந்துட்டு சாயப்பா வந்து உங்களுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையுமே கொடுப்பாரு, கொடுத்து அருள் புரிவார்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வந்து எத்தனை குழந்தைகள் பிறந்திருக்காங்களோ அந்த குழந்தைகள் எல்லாருமே ஒரு நல்ல குழந்தைகளாகவும் சந்தோஷமான ஒரு குழந்தைகளாகவும் எந்த விதமான சமூக சீர்கேடும் இந்த குழந்தைகளால் இந்த சமூகத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ப்ரேயர் வச்சுக்கலாம். நிச்சயமாக வரக்கூடிய எல்லா கஷ்ட காலத்தையும் தாண்டி எல்லா மக்களுமே ரொம்ப சந்தோஷமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழணும்னு சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாய் உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய நிறைய ஜீவன்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. நிச்சயமாக அவங்க எல்லாத்துக்கும் சாயப்பா ஏதாவது ஒரு மூலமாக ஒரு உணவு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த பதிவு கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களுடைய மன பிரார்த்தனைகளையும் சாயப்பா நிறைவேற்றி தரணும். அது மட்டும் இல்லாமல் அன்பேசை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ நியாயமான வழியில் அது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த கஷ்ட காலத்தை நம்ம வந்து தாண்டி போகிறதுக்கு சாயப்பா ஏதாவது ஒரு வழி பண்ணி நம்ம எல்லாத்தையும் கரையேற்றுவார்ன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.